Hi hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு 12வது கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாயம் 11 நிகழ்தகவு பரவல்கள். இந்த சாப்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கணித எதிர்பார்ப்பு, Mathematical Expectation அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். கணித எதிர்பார்ப்பு, Mathematical Expectation. சமவாய்ப்பு மாறியின் முக்கியமான சிறப்பியல்புகள் ஒன்று அதன் கணித எதிர்பார்ப்பாகும். அதாவது சமவாய்ப்பு மாறியின் முக்கியமான சிறப்பியல்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கணித எதிர்பார்ப்பு தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. கணித எதிர்பார்ப்பின் பிற பெயர்கள் எதிர்பார்ப்பு மதிப்பு, சராசரி, முதல் விலக்க பெருக்குத்தொகை முதலியன. ஸோ இந்த கணித எதிர்பார்ப்புக்கு என்னென்ன பேர் இருக்குன்னா சராசரியும் இருக்குது, முதல் விலக்க பெருக்குத்தொகை, எதிர்பார்ப்பு மதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரினா நமக்கு என்னென்னு ஆல்ரெடி தெரியும். நம்ம 10th வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸ்டார்ட் புள்ளியியல்ங்கிற அந்த டாப்பிக்கில் பார்க்கும்போது சராசரி என்னன்னு சொல்லிட்டு. எண் எண்களின் A1 A2 A3 AN சராசரி எண் மதிப்பு. அதாவது A1 A2லேருந்து n வரைக்கும் எவ்வளோ வேல்யூஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணி எவ்வளோ மொத்த நம்பருக்கும் அந்த நம்பரால் டிவைட் பண்ணிடுவோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி மதிப்பு. அதுதான் சராசரி எண் மதிப்புன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் சராசரி என்னன்னு சொல்லிட்டு. அதுதான் கணித எதிர்பார்ப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் எதிர்பார்ப்பு மதிப்பு. A1 A2 A3 AN ஆகிய எண் எண்களின் முழு தொகுப்பையும் தொகுத்து ஒற்றை மதிப்பில் சுருக்கமாகவோ அல்லது வகைப்படுத்துவதாகவோ சராசரி வருகிறது. அதாவது ஒரு 10 டேட்டாஸ் ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த டேட்டாஸை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆட் பண்ணி அதை டிவைட் பண்ணி அதை சுருக்கமாக, அதாவது ஒரு சிங்கிள் வேல்யூவில் ஆவரேஜாக இவ்வளோ வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆவரேஜ்னு சொல்லி கண்டுபிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சராசரி. அதுக்காக தான் சராசரி ஹெல்ப் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஒரு விளக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இந்த வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க 6 2 55 52 6 2 -4 1 5 எனும் 10 எண்களை கருதுக. ஸோ இந்த 10 நம்பருக்கு சராசரி கண்டுபிடிச்சோன்னா அந்த 10 நம்பர் ஆட் பண்ணி டிவைட் மொத்த 10 நம்பர் இருக்குது. ஸோ அதை 10ஆல் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணினா அதோட சராசரி 3ன்னு சொல்லி வருது சொல்யூஷன்.
ஸோ அந்த 10 எண்களையும் சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்புகளாக கருதினால் நிகழ்தகவு நிறைச்சார்பு, அதாவது இந்த 10 நம்பர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்பு, அதாவது சமவாய்ப்பு மாறினா என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நிகழ்தகவு நிறைச்சார்புனா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு எக்ஸின் மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா மேலே -4 1 2 5 6. ஏன் -4 1 2 5னா -4ங்கிறது ஃபஸ்ட் நெகட்டிவ் நம்பர், அதை எடுத்துட்டோம். 1ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் இருக்குது. அதே மாதிரி 2ங்கிறது நிறையா டைம் இருக்குது, அதனால நம்ம 2ன்னு எடுத்திருக்கோம். 5ங்கிறது 3 டைம்ஸ் இருக்குது, 6ங்கிறது 2 டைம்ஸ் இருக்குது. ஸோ நிகழ்தகவு நிறைச்சார்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம், எதனால ரிப்பீட்டடாக நம்பர் எடுத்துருக்க மாட்டோம். அந்த ப்ராப்ளம்க்கான வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி இந்த நம்பருக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்தகவு நிறைச்சார்பு, அதாவது இது சமவாய்ப்பு மாதிரி மதிப்பு எக்ஸு, நிகழ்தகவு நிறைச்சார்பு probability of x equal to x, அதுதான் நிகழ்தகவு நிறைச்சார்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா -4 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் நிகழ்தகவுன்னு என்ன, ஸோ அந்த நிகழ்ச்சி நேருக்கான வாய்ப்பு டிவைட் பை மொத்த வாய்ப்பு, ஸோ டோட்டல் வேல்யூ வாய்ப்பு தான் பார்த்துருப்போம். ஸோ இங்கே மொத்த 10 நம்பர், அதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் எடுக்கிறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா -4. அப்போது -4ங்கிறது ஒரு டைம் தான் இருக்குது, அதனால 1/10. ஸோ இங்கே 1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் இருக்குது, அதனால தான் 1/10. இங்கே 2 வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் இருக்குது, 1 2 3, அதனால தான் 3/10. 5யும் பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் இருக்குது, அதனால தான் 1 2 3 3/10. 6உம் பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ், அதனால 2/10. ஸோ இந்த நிகழ்த்தகவு நிறைச்சார்பு ப்ராப்ளம்க்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி இந்த ப்ராபபிலிட்டி எக்ஸ் ஈக்குவல் எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எதுக்காக இது கண்டுபிடிச்சோன்னா சராசரிக்கான மேற்கண்ட கணக்கீட்டை, அதாவது சராசரி ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த நிகழ்த்தகவு நிறைச்சார்பு கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு வேல்யூ மேலே இருக்க அந்த சமவாய்ப்பு மாதிரியோட பெருக்கலாம். அதாவது 1 -4 into 1 10, 1 into 1 10, 1 into 1 10 plus 2 into 3 10 plus 5 into 3 10 plus 6 into 3 10. இதை சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 தான் கிடைக்கும். அதாவது நம்ம சராசரி கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த வேல்யூக்கு ஈக்குவலாக கிடைக்குது. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வெடுத்துக்காட்டின் மூலம் சமவாய்ப்பு மாறியின் ஒவ்வொரு மதிப்பையும், அதாவது சமவாய்ப்பு மாறினா இந்த மேலே இருக்க வேல்யூஸ் டேபிளில் அதன் நிகழ்தகவால் பெருக்கு கிடைக்கும் பெருக்கலின் கூட்டல், அதாவது அதோட நிகழ்தகவு கீழ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பெருக்கி அதை ஆட் பண்ணி கிடைக்கிறோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சராசரி மதிப்போட வேல்யூக்கு, அதாவது 3ஓட ஈக்குவலாக இருக்குது. அதாவது அது ஃபார்முலா எழுதணும்னா சராசரி வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப், அதாவது எக்ஸின் மதிப்பு, எக்ஸின் மதிப்புன்னு இந்த மேலே டேபிள் மேலே இருக்குது -4 1 2 5 இன்டூ நிகழ்தகவு 1 1 10 1 10 3 10 நிகழ்தகவு கண்டுபிடிச்சோம் நிகழ்தகவு. ஸோ இது ரெண்டையும் பெருக்கி அதோட சம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளஸ் பண்ணுறது, அது இந்த சென்டரில் இருக்கிற சிம்பிள். ஸோ இப்போ இந்த இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவில் நம்ம எழுதியிருக்கோம். அதாவது சராசரி ஈக்குவல் டு சம் ஆஃப் எக்ஸின் மதிப்பு இன்ட்டு நிகழ்தகவு. ஸோ இது ஃபார்முலா, இது இந்த எடுத்துக்காட்டு இதை நம்ம இந்த ஃபார்முலா ஜெனரேட் பண்ணியிருக்கோம்.
சராசரி அதாவது மீன் வரையறை. ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு பரவல் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்க. ஸோ இ ஆஃப் எக்ஸ் அல்லது மியூ அதான் வந்து சராசரின்னு வச்சுக்கோங்க. ஸோ சராசரி இ ஆஃப் எக்ஸ் இல்லாட்டி மியூ எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த கண்டிஷனில் இருக்கும்போது இ ஆஃப் எக்ஸ் அதாவது சராசரி வந்து பார்த்தீங்கன்னா sum of x into f of x, x தனிநிலை மாறி எனில், அதாவது இந்த எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தனிநிலை மாறியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து சராசரி ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா sum of x into f of x. அதே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான மாறி எனில் integral of minus infinity to x into f of x into dx. So அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட மாறி என்ன கண்டிஷன், தனிநிலை சம மாறியா தொடர்ச்சியான சம மாறியா அதை பொறுத்து தான் இந்த ஃபார்மை நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ தனிநிலை சமவாய்ப்புனா என்ன, தொடர்ச்சியான மாறினா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டீக்கானுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் எது தனிநிலை மாறி தொடர்ச்சியான மாறி. ஸோ என்பது எதிர்பார்ப்பின் மதிப்பு அல்லது சராசரி அல்லது எக்ஸின் கணித எதிர்பார்ப்பு. அதான் சொல்லணும் பார்த்தீங்கன்னா சராசரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பின் மதிப்புன்னு சொல்லலாம், சராசரின்னு சொல்லலாம், எக்ஸின் கணித எதிர்பார்ப்பு அப்படின்னு இந்த மூணு பேர் இருக்குது. ஸோ அதனால தான் இது இப்படி மீன் பண்ணுறாங்க. இன்னொரு தேற்றம் நிரூபணமின்றி நிகழ்தகவு பரவல் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் உடைய ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸ் என்க. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் உடைய சமவாய்ப்பு மாறி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஜி ஆஃப் எக்ஸ் எனும் புதிய சமவாய்ப்பு மாறின்னு எதிர்பார்ப்பு மதிப்பு, அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அது கேட்பாங்க. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொன்று ஆட் ஆன் ஆகுது, அதாவது சமவாய்ப்பு அப்படின்னு இன்னொரு வேல்யூ ஆட் ஆன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எக்ஸ் அதாவது சமவாய்ப்பு மாறின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சமவாய்ப்பு மாறி எக்ஸுக்கு பதிலாக ஜி ஆஃப் எக்ஸ் இன்னொரு வேரியபிள் ஆட் ஆகுது. அதனால் E of G of x, அதாவது பார்த்தீங்கன்னா ஈங்கிற சராசரி அதுக்குள்ளே ஜி ஆஃப் எக்ஸ், ஏன்னா எக்ஸுங்கிறது இங்கே இவங்க சொல்லிட்டாங்க ஜி ஆஃப் எக்ஸ்னு கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன் இருக்கும்போது என்ன ஆகும்னா sum of x g of x into f of x, அதாவது தனிநிலை சம ஜி ஆஃப் எக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிநிலை மாதிரியா இருந்துச்சுன்னா அதை மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க. Integral minus infinity to g of x into f of x தொடர்ச்சியான மாதிரியா இருந்துச்சுன்னா அந்த ஜி ஆஃப் எக்ஸை மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போது அதில் இன்னொரு சமயம் மாதிரி வந்துச்சுன்னா அதில் அதோட மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க ஃபார்முலாவில். அதாவது ப்ரீவியஸ் இயரில் சராசரிக்கு ஃபார்முலா பார்த்த மாதிரி அதில் என்ன சமயம் மாதிரி வருதோ அதை இதோட மல்டிபிள் பண்ணிக்கிறாங்க. So g of x equal to x the power k எனில் மேற்கண்ட தேற்றம் தரும் எதிர்பார்க்கப்படும் மதிப்பு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் ஆதிப்புள்ளியில் உள்ள எக்ஸ் விலக்க பெருக்குத்தொகை எனப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட ஜி ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட பவரில் கேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா அதை எதிர்பார்க்கப்படும் மதிப்பு அதாவது சராசரி வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறி எக்ஸின் ஆதிப்புள்ளியில், ஆதிப்புள்ளினா 0 விலக்க பெருக்குத்தொகை எனப்படுகிறது.
ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா புரியும். அதாவது இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக capital X power k equal to அதே மாதிரி x power k into f of x, x தனி சமவாய்ப்பு, அதே மாதிரி minus infinity to plus infinity integral x power k f of x dx. அதாவது ஜி ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல எக்ஸ் ஆஃப் கேங்கிறது எடுத்திருக்காங்க. இது தொடர்ச்சியான மாறி. ஸோ ப்ரீவியஸ் ஃபார்மில் இந்த ஃபார்முலா ஸ்லைட்லி வேரி ஆகும். இது சம் ப்ராப்ளம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பும் வரும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். பரவற்படி அல்லது மாறுபாட்டு அளவை, அதாவது வேரியன்ஸ். பரவற்படி என்னும் புள்ளியில் அளவை தரவுகளின் தொகுப்பின் சராசரி மதிப்பிலிருந்து அளவிட்டு தரவு எவ்வாறு மாறுபடுகிறது என்பதை கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா 10th video நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் சராசரி, இந்த சராசரி வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு, அதாவது கொடுத்துருக்க டேட்டாஸ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் 9 கொடுத்துருக்காங்க, மைனஸ் சராசரி வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோமோ சராசரி. ஸோ அந்த வேல்யூவில் கழிச்சு அதுக்கு ஒரு வேல்யூ வரும், அதை நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரவற்படி இல்லை மாறுபாட்டு அளவைன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சராசரியிலிருந்து விலகலின் வர்க்கங்களின் சராசரி ஆகும். ஸோ அதை சம் வேர்ட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இது ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனும். ஸோ வேரியன்ஸுங்கிறது தான். ஸோ இதை வந்து பரவற்படி வந்து எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா விஎக்ஸ், அதாவது வேரியன்ஸ்க்கு capital V of x or sigma square. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் விலகல்களின் வர்க்கங்கள். ஸோ சிக்மா ஸ்கொயர்னு இதை சொல்லுவாங்க, சிக்மா எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. என குறிப்பிடப்படும் சமய மாதிரி எக்ஸின் பரவற்படி. ஸோ ஒரு வரையறைப்படி பார்த்தீங்கன்னா variance of x V of x equal to ஈங்கிறது already நம்ம சொல்லியிருக்கோம் சராசரி, E equal to x minus E of x the whole square. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பரவற்படி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ், அதாவது கொடுத்துருக்க டேட்டா, நான் சொன்ன மாதிரி கொடுத்துருக்க டேட்டா 9 வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இ ஆஃப் எக்ஸ்னா நம்ம லாஸ்ட் லைன்லேயே பார்த்தோம் சராசரி. அந்த சராசரியில் கழித்து அதை ஹோல் ஸ்கொயர் பண்ணணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்மா ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. அதை ஹோல் ஸ்கொயர் பண்ணி வர வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா வேரியன்ஸ், அதாவது வேரியன்ஸ்னு அர்த்தம். ஸோ அது ப்ராப்ளம் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் இ வந்து காமனாக வெளியே வச்சுட்டு, அதாவது எக்ஸ் மைனஸ் மியூ, மியூங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்ம் ஆல்ரெடி சொன்னால் இ ஆஃப் எக்ஸை வந்து மியூவும் எழுதலாம். அதாவது சராசரியை வந்து நம்ம மியூவும் மென்ஷன் பண்ணலாம். ஹோல் ஸ்கொயர்னு சொல்லி இந்த மாதிரி இந்த ஃபார்முலா சிம்பிள் எழுதியிருக்காங்க. பரவற்படியின் வர்க்கம் மூலம் திட்டவிலக்கம் எனப்படும். அதாவது இந்த பரவற்படி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரூட் போட்டிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டவிலக்கம்னு பார்த்தீங்கன்னா sigma equal to root of V in V of x. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்மா ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேரியன்ஸ்னு சொல்கிறோம். அதே இங்கே சிக்மான்னு வந்துச்சுன்னா திட்டவிலக்கம். திட்டவிலக்கம்னு என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம் 10th வீடியோவில், அந்த கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். சமய மாறியின் பரவற்படியும் திட்டவிலக்கமும் குறையற்ற எண்ணாகத்தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவற்படியும், அதாவது பரவற்படி மீன்ஸ் இந்த வேரியன்ஸும் இந்த திட்டவிலக்கமும் ப்ளஸ் நம்பர்ஸாக தான் இருக்கும், அதாவது நெகட்டிவ் நம்பர்ஸில் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது ஸ்கொயரில் இருக்கிறனால கம்பல்சரி வந்து நெகட்டிவ் நம்பராக இருக்காது.
எதிர்பார்ப்பு மற்றும் பரவற்படியின் பண்புகள். அதாவது கணித எதிர்ப்புனா சராசரி, பரவற்படி, அதாவது வேரியன்ஸ், இதோட பண்புகள் தான் பார்க்க போகிறோம். Properties of mathematical expectation and variance. First பண்பு, E of ax plus BA AE of X plus பின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஏ, பி மற்றும் மாறிலிகள் தான். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா variation of x equal to E of x square minus E of x the whole square இப்படி நம்ம எழுதிக்கலாம். அதாவது வி ஆஃப் எக்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தனித்தனியாக ஸ்கொயர் கண்டுபிடிச்சும் கழிச்சும் எழுதிக்கலாம். தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா variation of ax plus BA வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் வேரியேஷன் ஆஃப் எக்ஸ்னு சொல்லி எழுதிக்கலாம். இந்த மூணு பண்பும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் யூஸ் பண்ணும்போது, இந்த ஷார்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுவோம். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சராசரி பரவற்படி, இது ரெண்டு பேஸ் பண்ண ப்ராப்ளம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.